ஆண்டவா இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருந்து போக வேண்டுமா கடவுளே? நான் யாருமற்ற அனாதையாக நிற்கின்றேனே தாயே. அம்மா, கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவள் அருளை பாடுவோம். தந்தை இல்லை, தாயும் இல்லை, தெய்வம் அன்றி யாரும் இல்லை.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
சின்ன சின்ன பூக்கள் சிந்திய
கல் வேலை சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை
அன்பு என்னும் நூலில்
ஆக்கிய மாலை
பாதம் செல்லும் பாதை காட்டிடும் தலைவாயில்
இறைவா பேரை காத்திடும் தலைவானின் தலைவா.
ஊனமுள்ள ஜீவன் யாவும் இங்கு யாவும்
உன்னை சொந்தமே
இதுதான் இயற்கை தந்த பாசம்.
சபந்தமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் இன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
ஆண்டவா, எதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அது தெரிகின்றது மலை உச்சி, அங்கு சென்று என்னுடைய உயிரையே நான் விட்டு வருகின்றேன்.
தங்கச்சி சுகந்தி அம்மா, உடப்பிருந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே. படுபாவி, இந்நாட்டு அமைச்சன் உடைய வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டானே. உன்னை பிரிந்து நான் தவிக்கின்றனே, உன்னை பிரிந்து நான் தவிக்கின்றனே. அப்பா, என்னை விட்டு பிரிந்து விட்டீங்களே அப்பா. கோவிந்தராஜ் அப்பா, இந்த மண்ணை விட்டு மறைந்து முதலாண்டு காலம் ஆகியும் உங்களை விட்டு நான் பிரிந்து தவித்துக் கொண்டிருக்கிறோமே. இந்த குடும்பத்தை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அப்பா. கோவிந்தராஜ் அப்பா, எங்களை எப்படியெல்லாம் வளர்த்தீர்கள். கோவிந்தசாமி அப்பா, 10 மாதம் சுமந்து பற்பல எண்ணங்கள் சகித்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த உன்னுடைய பிள்ளைகளை விட்டு சென்று விட்டாயே. கட்டிய மனைவியும் தொட்டு தாலி கட்டிய மனைவியும் பெயர் வைத்த பேர பிள்ளைகளை விட்டு சென்று விட்டாயே கோவிந்தசாமி அப்பா. அப்பா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில்ல தூங்க. அப்பா,
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலிலி தூங்க.
மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளை நான் தூக்கி போனேன் அப்பா.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலிலி தூங்க. மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளை நான் தூக்கி போனே.
அப்பா கோவிந்தசாமி அப்பா, எங்களை விட்டு செல்ல எப்படி அப்பா மனம் வந்தது அப்பா? அப்பாவும் மூச்சி நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா அம்மா.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா. நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகம்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசும் மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு புடவ போற ஊர்கோலம் போற, உன் தேர பிள்ளை நான் தூக்கி போறே.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலே தூங்க மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன உன் தேர பிள்ளை நான் தூக்கி போனேன்.
அப்பா கோவிந்தன் சாமி அப்பா, நீ எங்கப்பா இருக்கீங்க? உங்களை பிரிந்து தவிக்கின்றோமே, உங்களை பிரிந்து நாங்கள் தவிக்கின்றோமே அப்பா. நீ உழைச்சி ரத்த தானம் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா.
நீ உழைச்சு ரத்தநாணமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சப்பா.
நீ உடைச்சி ரத்த நாளம் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. உடம்பு சுடுகாட்டுல தான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா. அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை,
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல.
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை. கோபம் வந்தால் கூட பிள்ளைகளை திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த அம்மா மடியில் மண்ணா சாஞ்சி போற ஊர்கோலம் போற, உன் தேர பிள்ளை நான் தூக்கி போறேன்
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலே தூங்க மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன உன் தேர பிள்ளை நான் தூக்கி போன.
போற. அப்பா கோவிந்தசாமி அப்பா, இந்த மண்ணில் பிறந்து எப்படியெல்லாம் வாழ்ந்து பெற்ற பிள்ளைகளையும் கட்டிய மனைவியும் பெயர் வைத்த பேர பிள்ளைகளை விட்டு சென்று விட்டாயே. உங்களை பிரிந்து ஓராண்டு காலம் உடைய குடும்பம் தவித்துக் கொண்டிருக்கின்றோமே, உடைய குடும்பம் தவித்துக் கொண்டிருக்கின்றோமே. எங்களுக்கு ஆறுதல் கூற வரமாட்டாயா? எங்களை விட்டு செல்ல எப்படி அப்பா மனம் வந்தது? எங்களை விட்டு செல்ல எப்படி அப்பா மனம் வந்தது? கோவிந்தசாமி அப்பா, நீ எங்கப்பா இருக்கீங்க? பிள்ளைகளை அழ வேண்டாம் என்று ஒரு ஆறுதல் கூற மாட்டீர்களா? கட்டிய மனைவியை அழ வேண்டாம் என்று சொல்ல ஆறுதல் கூற வர மாட்டீர்களா அப்பா?